நேயர் அனைவருக்கும் SHRIBALAவின் அன்பார்ந்த வணக்கம். இப்போ நம்மளோட கோடைக்கால ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து தர்பூஸ் இருக்கும், மாங்காய் இருக்கும், மாம்பழம் இருக்கும், பலாப்பழம் இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து மாங்காயை வச்சு ஒரு புலாவ் பண்ண போகிறோம். ஒரு அருமையான மாறுபட்ட ரெசிபி. அதுவும் என்ன எதை வச்சு பண்ண போகிறோம்னாக்கா, குதிரைவாலி சிறுதானியத்தை வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ முதல்ல பார்க்கலாம். பெரிய மாங்காய் துருவினது ஒன்று, கேரட் துருவினது ஒன்று, அரிந்த சிறிய வெங்காயம் ஒன்று, அரிந்த தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் நான்கு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு இரண்டு பல், புதினா சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, மிளகாய்த்தூள் ஒரு மேஜை கரண்டி, தனியா தூள் ஒரு மேஜை கரண்டி, உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், நெய் ஒரு டீஸ்பூன், குதிரைவாலி சிறுதானியம் இருநூறு கிராம். இப்போ வந்து இதில் வந்து ரெகுலராக நம்ம புலாவ் செய்யும்போது என்ன பண்ணுவோம்னாக்கா, எல்லாத்தையும் வதக்கிட்டு அடுத்தது வந்து அரிசியும் சில டைம் வந்து நம்ம அதுலேயே வந்து ஆட் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நம்ம வந்து தம் பண்ணுவோம் புலாவுக்கு. அப்படி பண்ண முடியாது இதில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எடுத்துருக்கிற பொருள் வந்து ரொம்ப நேரம் வந்து தம்மில் வந்து இருக்க முடியாது. அதனால் இதில் வந்து அரிசியோ சிறுதானியமோ நீங்கள் வந்து முதல்ல வந்து அதை வேக வைக்கணும். அதாவது வடியல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வடியல் மெத்தடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ இதில் இதில் சீரக சம்பா கூட எடுத்துக்கலாம், இல்லை பாஸ்மதி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சிறுதானியம் எடுத்திருக்கேன். அப்போது எந்தெந்த பொருள் எடுக்கிறீங்களோ அதுக்கு உண்டான அளவு தண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நான் இப்போ எடுத்திருக்கிறது வந்து குதிரைவாலி. ஒன்றுக்கு ஒன்றே கால் தண்ணி தான் நம்ம வந்து இதுக்கு எடுக்க முடியும். நான் இப்போ ஆல்ரெடி நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கேன். இதில் நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்ச குதிரைவாலியை இதில் ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஏழே நிமிஷத்தில் இது வந்து வெந்துடும். அது வெந்த அப்புறமா அதை நல்லா நம்ம வந்து ஆற வைப்போம். இப்போ இதில் குதிரைவாலியை ஆட் பண்ண போகிறேன். இதை வந்து நம்ம ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். தண்ணியும் நல்லா கொதிக்குது. ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நான் இதில் போட போகிறேன்.
சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அளவு வந்து தண்ணியோட அளவு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப உங்களுக்கு ஒட்டிட்டு பொங்கல் மாதிரி ஆகிடும். புலாவ்லாம் செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாயிடும். கரெக்டாக ஏழு நிமிஷம் தான் இதை கொதிக்க விட போகிறேன். ஒரே ஒரு புதினாவும் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு நல்ல மணம் வரும். ஒரு ஏழு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா நல்லா தண்ணி வந்து சுண்டிடுச்சு. இதை நல்லா ஆற வைக்க போகிறேன். ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன்னாக்கா, ஒரு மேஜைக்கரண்டி வந்து எண்ணெய் இதில் ஊற்றிட்டேன்னா நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து இந்த எண்ணெயை ஊற்றாமல் ஆற வைக்காமல் அப்படியே விட்டிங்கன்னா இதில் நீங்கள் பொங்கல் செய்யும்போது கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி புலாவ்லாம் செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் இதை கம்பல்சரியாக எண்ணெயை ஊற்றி ஆற வைங்க. இல்லைன்னா அப்படியே உங்களுக்கு வந்து கட்டியாயிடும். நான் இப்போ இதை நல்லா ஆற வைக்கிறேன். இதை நம்ம வந்து மாங்காய் புலாவ் அப்படின்னு சொன்னால் கூட சில மாறுதல்கள் வந்து இந்த புலாவ் ரெசிபியில் உண்டு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி நம்ம வந்து வடியல் மெத்தடில் முதல்லயே வந்து நம்ம சிறுதானியத்தை வேக வச்சு ஆற வச்சிடணும். அடுத்தது வந்து இதில் வந்து ஹெவியாக நீங்கள் வந்து கரம் மசாலா யூஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம ரெகுலராக புலாவோ பிரியாணியோ செய்கிறோம் அப்படின்னாக்க எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அது இதில் செய்ய முடியாது. ஏன்னா இந்த பொருள் அதுக்கு வந்து கரெக்டாக வராது. அடுத்தது வந்து இதில் வந்து நம்ம தயிரும் எலுமிச்சம்பழமும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா மாங்காயோட புளிப்பு இருக்கிறதுனால தயிர் எலுமிச்சம்பழம் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு மாறுதல்கள், அதாவது செய்முறையில் மாறுதல்கள் வந்து ரெண்டு, கரம் மசாலாவும் தயிர் எலுமிச்சம்பழம் கிடையாது. இதை வந்து சிறுதானியத்தை முதல்லயே வேக வச்சுக்கிறோம். நான் இப்போ வந்து எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து வெங்காயம், அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்க்கல. மாங்காயை பொறுத்த வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நீங்கள் வந்து பொடியாக அரிஞ்ச இஞ்சி வந்து ரொம்ப அருமையான டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் இந்த மாதிரி அரிஞ்சு அதை ஆட் பண்ண போகிறோம்.
குதிரைவாலி ஏன் வந்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குதிரைவாலி வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து உண்டு. அதில் மிகப்பெரிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மருத்துவ குணம் வந்து அதுக்கு வந்து சர்க்கரை வியாதியை குறைக்கக்கூடிய தன்மை வந்து குதிரைவாலியில் உண்டு. அடுத்தது வந்து நம்மளோட ஸ்கின் அண்ட் ஹேர் க்ரோத்துக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி சொல்லுது. ஸோ இப்போ லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே நிறைய பேருக்கு வந்து நம்மளுக்கு வந்து முடி உதிர்தல் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளமாகவே இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா நிறைய டாக்டர்ஸ் வந்து உடனே நம்மளுக்கு வந்து வைட்டமின்ஸ் வந்து அதாவது அயன், மேங்கனீஸ், ஜிங்க் இந்த மாதிரி பொருட்கள் இருக்கிற மல்டிவிட்டமின் டேப்லெட்ஸை நம்மளுக்கு தருவாங்க. நம்ம வந்து சமயத்தில் அதை எடுத்துக்கக்கூடிய கட்டாயத்துலேயும் இருப்போம் லேடிஸ். அப்போது இந்த மாதிரி இந்த குதிரைவாலியை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இந்த குதிரைவாலியில் மல்டிவிட்டமினில் இருக்கக்கூடிய தன்மைகள் வந்து இந்த குதிரைவாலியில் உண்டு. அப்புறம் எல்லா சிறுதானியமுமே பார்த்திங்கனாக்க லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், அப்புறம் ஹை ஃபைபர், இது ரெண்டுமே என்ன அப்படின்னு பார்த்தாக்க நம்மளுக்கு வந்து நார் சத்து வந்து உடம்புல வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து வந்து ஜீரணத்தன்மை வந்து ஜாஸ்தியாகும். ஜீரணத்தன்மை அப்படிங்கும்போது எதுக்கு அப்படின்னாக்க நம்மளுக்கு வந்து சக்கரை வியாதிக்கு இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு செயல். அது உடம்புல நம்மளோட செயல், அதாவது உடம்புல வந்து ஜீரணம் வந்து கரெக்டாக இல்லாத போது கூட ஒரு சில பேருக்கு வந்து சக்கரை வியாதி அதிகமாகும். அவங்களுக்கு இந்த மாதிரி பொருள், அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற குதிரைவாலியை எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சக்கரை வியாதி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பொடியாக அரிஞ்சு வச்ச வெங்காயம், வெங்காயமுமே வந்து பொடியாக தான் அரிஞ்சிருக்கேன். நம்ம வந்து பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி ஸ்லைசஸ் பண்ணலாம். அதோடய சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயமும் அதிகமாக நம்ம வந்து சேர்க்க வேண்டாம், நம்மளுக்கு மாங்காயோட டேஸ்ட் வந்து கூடுதலாக கிடைக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் வந்து குதிரைவாலி எப்படி ஆறி இருக்குன்னு பார்த்துடலாம்.
சிறுதானியத்திலே வந்து குதிரைவாலி வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து வெந்துடும். அது இல்லாமல் அது ஒட்டிக்கக்கூடிய தன்மை ரொம்ப அதிகம். ஸோ முத முதல்ல சிறுதானியம் யூஸ் பண்ணுறீங்க, புலாவ் ட்ரை பண்ணணும் அப்படின்னாக்க பெஸ்ட்டு உங்களுக்கு வந்து பனிவரகு. அந்த சிறுதானியம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து தனித்தனியாக நிற்கும். உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் முத முதல்ல குக் பண்ணுறவங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி அரிஞ்சு வச்சதை ஆட் பண்ணுறோம். குதிரைவாலி வேக வைக்கும் போதே ஒரு இலை வந்து புதினா போட்டு தான் வேக வச்சுருக்கோம். தக்காளி ஆட் பண்ண போகிறேன் இப்போது. எப்போவுமே வந்து தக்காளி ஆட் பண்ண உடனேயே நீங்கள் வந்து உப்பு சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து நல்லா அழகாக வந்து நம்மளுக்கு வெந்து க்ளீனாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம குதிரைவாலியில் கொஞ்சம் வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் நான் வந்து ஒரு அரை மேஜை கரண்டி யூஸ் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கலாம். நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. நான் வந்து நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன் காரத்துக்கு. அது நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணணும், ஏன்னா நம்ம வந்து நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுனால கம்மியாக போட்டிருக்கேன். அடுத்தது வந்து தனியா, இதோட ரொம்ப கம்மியாக கரம் மசாலா முடிக்கும் போதும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். ஸோ ரொம்ப கம்மியாக பார்த்திங்கனாக்கா ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணினது. அடுத்தது இந்த துருவி வச்ச மாங்காய். இதுக்கு வந்து பெஸ்ட் வந்து கிளிமூக்கு மாங்காய் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது கேரட். இதில் தண்ணியே ஊற்ற போகிறதில்ல.
மஞ்சள் வேணும்னா ஆட் பண்ணலாம், நான் ஆட் பண்ணலை. இதை வந்து ரொம்ப நேரம் நீங்கள் வந்து வதக்காதீங்க, அப்போ வந்து உங்களுக்கு டேஸ்ட்டே தெரியாது. ஸோ லைட்டாக ஒரு சூடு, இவ்வளோதான். எல்லாம் ஓரமாக வச்சுட்டு பொறுமையாக இப்போ வந்து மற்றபடி நம்ம வந்து இப்போ பாஸ்மதி அரிசியோ இல்லை வந்து சீரக சம்பாவோ அரிசினா வடிச்சிட்டு அப்படியே போடுவோம் இல்லையா, அது போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி கிளறி விட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே மொத்தி ஆகிடும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். இது பக்கத்தில் வச்சுட்டு பொறுமையாக தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். லைட்டாக கட்டி இருந்தாலும் உதுத்து விட்ருங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னாக்கா மூணு தடவையாக போட்டிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாலாவது ஆட் பண்ணுவேன். அப்போ தான் உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். இது மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் லாஸ்ட்டு நாலு பங்காக பிரித்து பொறுமையாக நான் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இதை வந்து கிளறிடுறேன். ஸோ பொறுமையாக இப்போ வந்து நான் வந்து இதை வந்து நல்லா கிளறிட்டேன்.
நீங்கள் இதில் வந்து மஞ்சள் போட்டிங்கனாக்கா அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, நான் வந்து இதில் மஞ்சளை ஆட் பண்ணலை. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் நெய்யை போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கிளறிவிடுங்க. அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற மிச்ச புதினா கொத்தமல்லி. ஒரு அருமையான குதிரைவாலி மாங்காய் கேரட் புலாவ் இப்போது தயாராகிடுச்சு. இதை நம்ம இப்போது பிளேட் பண்ணிடலாம். இதை வந்து பிளேட் பண்ணிடலாம். ஆற ஆற உங்களுக்கு நல்லா வந்து உதிர் உதிராக வந்துடும். இது இன்னும் கூடுதலாக உங்களுக்கு வந்து ஒரு ரிச்சாக பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து முந்திரி கூட தனியாக பொரித்து மேலே போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் மேலே புதினாவும் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வந்து தயிர் பச்சடி இல்லைன்னா அப்பளம் அந்த மாதிரி ஆரோக்கியமாக எடுத்து இதை சாப்பிட்லாம். ஸோ ஒரு குதிரைவாலி மாங்காய் கேரட் புலாவ் தயாராகிடுச்சு. கோடை ஸ்பெஷல். குதிரைவாலியை வச்சு வேறு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கும்போது சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நீங்கள் கஞ்சி, பழைய கஞ்சி வந்து செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. அதாவது எப்படி அப்படின்னாக்கா நம்ம இப்படி வேக வச்சோம் இல்லையா, அதே மாதிரி வேக வைக்கணும். ஆனால் நான் இதுக்கு ஒன்றுக்கு ஒன்றே கால் தண்ணி ஊற்றினேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் ஒன்றுக்கு மூணு தண்ணி. இப்போ ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு குதிரைவாலி எடுத்திங்கன்னா அதே கப்பால் மூணு கப்பு வந்து நீங்கள் வந்து தண்ணி எடுத்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக, அதாவது கொதிக்க விட்டுட்டு அப்புறம் இந்த குதிரைவாலியை வந்து ஊற வச்ச குதிரைவாலி அதில் ஆட் பண்ணிவிட்டு ஏழு நிமிஷம் வந்து வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அப்போ உங்களுக்கு ஆல்ரெடி அதுக்குள்ளே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கும். இன்னும் கொஞ்சம் மோரை வந்து கரைச்சி நீங்கள் வந்து ராத்திரி வந்து ஒரு பானையில் அதை வந்து போட்டு வச்சிட்டிங்கனாக்கா அதில் வந்து உப்பு கொஞ்சம் ஆட், ஏழு நம்ம வந்து கொதிக்க வைக்கும் போதே உப்பு ஆட் பண்ணுவோம். இந்த மோர்லேயும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓமமும் நல்லெண்ணெயும் இல்லை விளக்கெண்ணெய் இதை வந்து ஊற்றி இந்த பானையில் அதை வந்து ஓவர் நைட், அதாவது மொதல் நாள் ராத்திரி வச்சு அடுத்த நாள் காத்தால வந்து இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கனாக்க யாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூடு இருக்கோ உடம்புல அவங்களுக்கு வந்து இந்த சூட்டை த குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த குதிரைவாளிக்கு உண்டு. அதுவும் அதை வந்து கஞ்சி வடிவத்தில் சாப்பிடும்போது இதோடு நீங்கள் வந்து நைட்லேயும் சாப்பிட்லாம் இதை. அப்போ சா நைட்டில் சாப்பிடும்போது மட்டும் இதுக்கு வந்து பக்கத்தில் வந்து ஒரு கேரளாவில் எப்படி வந்து பயிறு பப்படம் கஞ்சி சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி இந்த கஞ்சியோட வேக வச்ச பச்சை பயிறு பப்படம் வச்சு நைட்டில் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ஒரு கம்ப்ளீட் மீல் ஆகும். அப்புறம் நம்ம இப்போ புலாவ் பண்ணியிருக்கோம். இதில் பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக வரும். அப்புறம் நல்ல மொறு மொறுன்னு, அதாவது ஊத்தப்பம்ல ஒரு முருகலான ஒரு தோசை வேணும் அப்படின்னாக்க நீங்கள் குதிரைவாலி எடுத்திங்கனாக்க முருகலான தோசையும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வெந்தயத்தை தூக்கலாக போட்டு ஆட், அதாவது அரைக்கும் போதே வெந்தயத்தை வந்து கூடுதலாக போட்டு அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அருமையான மாங்காய் கேரட் குதிரைவாலி புலாவ் எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். நீங்களும் அதை வந்து கட்டாயம் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.